உளுந்து வச்சு சத்து மாவு கஞ்சி பண்ணி ஒரு டம்ளர் காலையில் குடிச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு அரை கப் உளுந்து போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு அதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டு அது நல்லா செவக்க வறுக்கிறது வரை வறுத்து அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துருக்கேன். நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை வந்து செவக்க வறுத்துட்டு அதையும் தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு இதை வந்து பட்டு போல் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி கஞ்சி காய்ச்சணும்னு சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணல, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். இது வந்து நல்லா கொதித்து உளுந்து மாவு வந்து நல்லா வெந்து வரணும். உளுந்த மாவு நல்லா வெந்து வந்த பிறகு உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா வெள்ளை பொடி அல்லது சீனி அல்லது ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. இனிப்பு பிடிக்காதுன்னா உப்பு போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிருங்க. நான் வந்து வெள்ளை பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகம் சேர்ப்பீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கஞ்சி வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் நட்ஸ் தூவி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.